அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பகை, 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 கடுமையான பகை, வயிறு உபாதைகள், அப்பாவுக்கும் உங்களுக்கும் செம சண்டை, அம்மா அப்பாவுக்கும் உங்களுக்கும் செம சண்டை, பாசுக்கும் உங்களுக்கும் எல்லாமே வந்து வெற்ற அளவுக்கு ப்ராப்ளம். நான் சொல்றது கொஞ்சம் மிகைப்படுத்தி சொன்னாலும் இதுக்கு கிட்டத்தட்ட நேர்முறையா உங்களுக்கு நடந்திருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடந்திருக்கணும். தூக்கம் இல்லாத கஷ்டம். இப்ப என்னன்னா இதெல்லாம் கடுமையான பிரச்சனைகள், மோசமான நிலைமைகள்ல இப்ப என்ன பண்றாருன்னா, ஆக்சுவலி என்ன தெரியுமா, இருக்கிறதுலயே அருமையான ஒரு டைமிங் யாருக்கு ஓடுதுன்னா தனுசுக்கு தான் ஓடுது. ஏன்னா சூரியன் கிளம்பி ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். சூரியன், குரு, புதன் லைனா உட்கார்ந்துருக்காங்க. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோன்னு மூணு கிரகங்கள் நேரடியா அவங்கள ராசியும் லக்னத்தையும் பார்வை பண்றதுங்கிறது அரசு பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய பிராப்தம். அப்படி இல்லைன்னா நீங்க இருக்கக்கூடிய லெவல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, உங்க ஆஃபீஸ்ல நீங்க தான் வந்து ஒரு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் சட்டம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் செய்யற மாதிரி equal to M D, equal to C E O, அந்த அளவுக்கு வந்து ஒரு ராஜதோரணை இருக்கக்கூடிய நிலைமைகள் உட்காந்துருப்பீங்க. செம்மையா இருப்பீங்க, அருமையா இருப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு சம வெற்றி, வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறது, வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய போஸ்டிங் கிடைக்கிறது, நிறைய விஷயங்கள்ல சந்தோஷம் கொடுக்கிறது. நம்மளோட மற்றவங்களுக்கு தான் பெரிய ஏற்றம். இன்ஃபேக்ட் அவங்களுடைய விஷயம் நமக்கு சாதகமா மாறுறது, எல்லாருமே நமக்கு இணக்கமாக இருக்கிறது. முழு ஃபோக்கஸ் உங்க மேலதான் இருக்கும். உங்களை நம்பிதான் பல விஷயங்கள் அச்சாணியாக மாறக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு. மெயின் விஷயம் என்ன தெரியுமா, மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த், அப்பாவுடைய ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால, அது ராகுவின் குரூர பார்வையில் உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அப்பா, அப்பாவுடைய வம்சம், அப்பாவுடைய மூதாதைகளுடைய சொத்து, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இதெல்லாம் பயங்கரமா மொத்தம் போலீஸ் கேஸ் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள், பூர்வீக சொத்தின் மூலியமா பிரச்சனைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு லோவர் பேக்கு, மறைவு பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். ஒரு சின்னதா பட்டது சார், ஆனா பெருசா இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு சார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏற்படலாம். மெயினா வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும், அக்கறைக்குரிய விஷயமா இருக்கணும். நீங்க வீடு தோட்டம் தோட்டம்லாம் வச்சிருந்தீங்கன்னா தீ பிடிச்சி எரியும். அது மற்றவன் பண்ணதான் இருக்கும், ஒரிஜினலா தீ பிடிச்சி எரியாது. அது யாரா பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ பேசிக்லி உங்களுக்கு டைம் வந்து பிரம்மாண்டமா இருக்கு. சந்தோஷம்னு சொன்னா எண்பத்தி அஞ்சு, பொருளாதார ஏற்றம் எழுபத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு துன்வந்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.